வணக்கம். நான் உலக தாய்மொழி பற்றி கவிதை சொல்கிறேன். தமிழ் நம் தாய்மொழி, அது நம் முதல் மொழி. ஆடி பாடி கற்கும் மொழி, இனிமையாய் இருக்கும் மொழி, ஈகையை புகழும் மொழி, உலகம் பேசும் உயர்ந்த மொழி, ஊக்கம் தரும் உன்னத மொழி, என் முன்னோர் பேசும் மூத்த மொழி, ஏணி போல் ஏற்றும் மொழி, ஐம்பெரும் காப்பியங்கள் தந்த மொழி, ஒரு மொழி அதுவே நம் தமிழ் மொழி. ஓவியமாய் எழுதும் மொழி, ஔவையும் அன்னையும் எனக்கு தந்த மொழி, அஃதே நம் தமிழ் மொழி. வள்ளுவத்தை கொண்ட மொழி, வள்ளலாரை கண்ட மொழி, உலகோரை வென்ற மொழி, வாரனைத்தும் பரந்த மொழி, உலகுக்கெல்லாம் தாய்மொழி அதுவே நம் தமிழ்மொழி. நன்றி.